தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் அருகே சாலை வசதி, குடிநீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகள் இல்லாமல் பழங்குடியின மக்கள் தவித்து வருகின்றனர். இவர்கள் நிலை என்ன, கோரிக்கை என்ன, விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விவோ சார் வந்து எல்லாத்துக்குமே ஜாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டுமே வச்சுக்கிட்டு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் பிள்ளைகளையும் திறமையான பிள்ளைகள் எல்லாரும் இருக்காங்க. நாங்களும் கவர்மெண்ட் வேலை பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகள் பார்க்கணுன்ட்டு நாங்களும் ரொம்ப ஆசைப்படுறோம். எங்களுக்கும் நாலு மனுஷவங்க மாதிரி வாழணுன்ட்டு இருக்காதா? எது எப்போ பார்த்தாலும் நாங்கள் கீழ் ஜாதிங்கிறதால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டே நாங்கள் எல்லாமும் பெற வேண்டிய.
தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் 4வது வார்டு பகுதியான பெத்தானியா நகரில் இந்து காட்டுநாயக்கர் காலனியில் 3 தலைமுறைகளாக பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இதனால் இவர்களின் பிள்ளைகள் உயர்கல்வி பயில முடியாமல் வீட்டு வேலைகளுக்கும் கூலி வேலைகளுக்கும் சென்று வந்தனர். எனவே தங்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று பழங்குடியின மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் இவர்களின் நிலையை அறிந்த கிராம நிர்வாக அலுவலர் கடந்த ஓராண்டில் 50க்கும் மேற்பட்ட மக்களுக்கு கோட்டாட்சியர் மூலம் சாதி சான்றிதழ் வழங்கியுள்ளார். இதனால் மகிழ்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். ஆனால் சாதி சான்றிதழ் கிடைத்துவிட்டால் எல்லாம் கிடைத்துவிடும் என்று நம்பிய மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. உயர்கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பு கிடைக்காத நிலையில் வேதனையடைந்துள்ள அப்பகுதி மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் உயர்கல்வி மற்றும் அரசு வேலை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் ஆட்கள் ரொம்ப நாளாக ஜாதி சான்றிதழ் இல்லாமல் ரொம்ப அலைஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். போட்டு தர மாதிரியே இல்லை. இப்போ வந்திருக்கிற விவோ வந்து எங்களுக்கு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து விவோ சார் வந்து எல்லாத்துக்குமே ஜாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டுமே வச்சுக்கிட்டு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லா படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு எல்லாம் கொத்தனார் வேலைக்கும் அது இதுவும் கூலி வேலைக்கும் வீட்டு வேலைக்கும் போய்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு கொஞ்சம் கண்ணெடுத்து பார்த்து எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளும் படித்து நல்லா வேலை பார்க்கறதுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். எங்கள் பிள்ளைகளையும் திறமையான பிள்ளைகள் எல்லாரும் இருக்காங்க. நாங்களும் கவர்மெண்ட் வேலை பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகள் பார்க்கணுன்ட்டு நாங்களும் ரொம்ப ஆசைப்படுறோம்.
பழங்குடியின மக்களின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் காட்டுநாயக்கர் காலனி மக்கள் தங்கள் பகுதியில் சுத்தமான குடிநீர் கிடைப்பதில்லை என்றும், குடிநீருக்காக இருந்த கிணறு கழிவுநீர் தேங்கி குப்பை கூளமாக காட்சியளிப்பதால் போர் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பெறப்படும் நீரை இதர தேவைகளுக்காக பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் குடிநீருக்காக பல மைல் தூரம் வரை நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வருவதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் இந்த காலனியில் சாலை அமைக்கப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு மேல் ஆவதால் ஜல்லிக்கற்கள் வெளியில் தெரியும் வகையில் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் மழைக்காலங்களில் சாலையில் மழைநீர் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பகுதியில் கழிவறை வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அவதிக்குள்ளாகி வரும் இந்த பழங்குடியின மக்கள் தாழ்ந்த சாதி என்பதால் அத்தியாவசிய தேவையை கூட போராடிதான் பெற வேண்டுமா என்றும் ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்புகின்றனர்.
அதே போல் எங்கள் ஊரில் இது அடிப்படை வசதிங்கிறதே கிடையாது. நாங்களும் எவ்வளோ போராட்டம் அது இதுன்னு போட்டு பார்த்துட்டோம். ரோட்டும் போட்டு தர மாட்டேங்காங்க, தண்ணி வசதியும் கிடையாது. ஆற்று தண்ணி இல்லாமல் நாங்கள் அடுத்த தெருவுக்கு தான் போய் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கும் நாலு மனுஷவங்க மாதிரி வாழணுன்ட்டு இருக்காதா? எது எப்போ பார்த்தாலும் நாங்கள் கீழ் ஜாதிங்கிறதால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டே நாங்கள் எல்லாமும் பெற வேண்டியதாக இருக்குது. கௌரவம் உண்டு எங்களுக்கும் கொஞ்சம் சலுகை இருக்கிற அடிப்படை வசதி சலுகையெல்லாம் போட்டு தரணும். எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுத்ததுக்கு வருவாய் துறைக்கும் விவோ சார், மாவட்ட ஆட்சியர் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி 3 தலைமுறையாக வாழ்ந்து வரும் இந்த பழங்குடியின மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக சாத்தான்குளம் செய்தியாளர் ஜெகநாதன் உடன் ஷீபா ஜானட்.